ம், ஸ்டார்ட்.
நீங்க வந்து வரப்பு எடுத்து உங்க மொட்டை கிணத்துக்கு தண்ணி வந்திருக்கு அப்படி தானேங்க சொன்னீங்க?
ஆமாங்க, ஆமாங்க.
இப்ப 2 வருஷமா அதுல இருந்தா அந்த வரப்புல இருக்கிற தென்னம்பிள்ளைகள்லாம் தண்ணி வச்சுட்டு இருக்கீங்க.
அந்த ஆ, இருக்குங்க.
அதுக்கு முன்னே அந்த மொட்டை கிணத்துல தண்ணி இல்லை. இப்ப வரப்பு எடுத்ததால அதுல தேங்கி நிக்கிற தண்ணீர் அப்படியே ஊறி கிணத்துக்கு போகுது கீழ்ப்பக்கமா.
தண்ணி இல்லைங்க. ஆமாங்க. அந்த பாய்ச்சிக்கிறோம்.
அதுல இருந்து திருப்பி எடுத்து பாய்ச்சிக்கிறீங்க. இவங்க வந்து வரப்பு எடுத்தவங்க, நீங்க வந்து வரப்பு எடுத்தீங்க. 10 ஏக்கர் நிலம் இருக்கு உங்களுக்கு.
ஆமாங்க ஐயா. இல்லை, ஒரு ஏக்கராவில் மட்டும் நம்ம எடுத்தோம்.
10 ஏக்கர் நிலம் இருக்கு உங்களுக்கு.
இருக்குது இருக்குது இருக்குது.
உங்களுக்கு மொத்தம் எவ்வளவு நிலம் இருக்குங்கய்யா?
நம்மளுக்கு என்ன ஒரு 1.5 ஏக்கரா வருங்க.
1.5 ஏக்கரும் நீங்க வரப்பு எடுத்துட்டீங்க.
ஆமாம், ஆமாங்க.
2-3 இடத்துல இருக்கு அந்த நிலம்.
விட்டு விட்டு ஒரு 3 இடத்துல இருக்குங்க.
எத்தனை இடத்துல இருக்கு? 3 இடத்துல இருக்கு. 3 இடத்துல எடுத்துட்டீங்க 1.5 ஏக்கரை.
ஆமாம்.
உங்களுக்கு 10 ஏக்கர் எவ்வளவு இடத்துல இருக்கு?
3 இடத்துல இருக்குங்க ஐயா.
3 இடத்துல இருக்கு. ஒரு நிலம் வந்து உங்க அப்பா பேர்ல இருக்கு. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க ஐயா?
ஆமாங்க ஐயா. நான் BE, ME, MSc.
BE, ME, MSc.
காலேஜில் 10 வருஷம் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருந்தேன். இப்போ வேணாம்னு சொல்லி இது பண்ணிவிட்டு வந்துட்டேன், விவசாயம் பார்க்கலான்னு.
விட்டுட்டு வந்துட்டீங்க. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரா 10 வருஷம் இருந்து விவசாயம் பார்க்கலாம்னு வந்துட்டாங்க.
ம்
இவங்க அப்பா பேர்ல இருக்கு நிலம். இவங்க அந்த 10 ஏக்கர்ல 1 ஏக்கர்ல ஒரு மூலையில ஒரு 4-5 மணி நேரம் தன்முயற்சியா எந்திரிச்சு, நீங்களே பேசுங்க ஐயா, சொல்லுங்க என்ன செஞ்சீங்க?
ம். அதான் வரப்பு உயர்த்தி நம்ம நிலத்தடி நீர் மட்டத்தை வந்து உயர்த்தலாம் அப்படின்ற ஒரு இதில் நம்ம செஞ்சோம்.
ஆ ஆ ஆ
பக்கத்து நிலத்துக்காரன் வந்து நம்ம நிலத்தை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிடுவான், கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டியே சேர்த்துட்டே வந்துடுவான்றதுனால வரப்பு வேணான்னு சொல்லி தடுத்து நிறுத்திட்டார், வேணான்னு.
வெட்டியே சேர்த்துருவான், அவன் நிலமா ஆக்கிடுவான் வரப்ப வெட்டி. பெரிய உங்க அப்பா காலத்துக்கு பிறகு அந்த நிலம் உங்களுக்கு தானே வரும்.
ஆமாங்க ஐயா.
அப்ப நீங்க வரப்பு போடுவீங்களா?
ஆ, போடுவோங்க ஐயா, கண்டிப்பாக.
கண்டிப்பா. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இந்த மாதிரி செயல் வீரர்கள் வந்து புரிஞ்சிட்டு செஞ்சாலுமே அந்த இடைவெளி, அந்த என்ன சொல்றோம், அந்த ஜெனரேஷன் கேப், அந்த பாரம்பரிய இடைவெளி இருக்கு பாருங்க, வம்ச இடைவெளி, அது வந்து தடுக்குது. அவங்களுடைய புரிதல் அவ்வளவுதான். பெரியவங்களை மதிக்கணுமேங்கிறதுக்காக இது மாதிரி இளைஞர்கள் வந்து தன் முயற்சியா ஈடுபட்டா கூட வந்து அது வந்து செயல்படுத்த முடியாம போகுது. நிறைய இளைஞர்கள் மீண்டு அவங்கெல்லாம் உழைச்சி அவங்களுடைய பெத்தவங்க சொன்னாங்க தேவை. எங்க தாத்தா மம்முட்டியை வச்சிட்டு இருந்தாரு, அதனால செல்போன் பொய்ன்னு வருமா? பேரங்காலத்துல தான் செல்போன் வருது, ட்ரெயின் வருது, ஏன் ஃப்ளைட் வருது, என்னென்னமோ கருவிகள்லாம் வருது. அப்பா தான் அறிவாளின்னு சொல்லிட்டு நம்ம அப்பா பேரையே கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம எப்போ மாறுறது, எப்போ மாற்ற முடியும்? அப்ப தன்முனைப்பாவும் தன்னறிவோடையும் விழிப்புணர்வு பெற்று நம்ம எழும்பும் போதுதான் இந்த உண்மை வரும். தண்ணீருங்கிற ஒண்ணு வரும் அப்படின்னு சொல்றாரு அவர் வாயால. தண்ணீரை உருவாக்க முடியுமான்னு இன்னும் விஞ்ஞானிகளுக்கு தெரியல. உலகம் மூணாம் உலகம் போற தண்ணிக்கு வருங்கிறாங்க. வரப்போ உயர்த்தினாலே தண்ணி உண்டாயிரும் அப்படின்னு நிரூபிச்சு இதே பக்கத்துல இருக்காங்க. அதே ஊர்ல தான் இருக்காங்க. பக்கத்து காட்டுக்காரன் நிலத்தை வெட்டிடுவாங்கிறதுக்காக வரப்போ உயர்த்த விட மாட்டேங்கிறாங்க. அப்பா பெரியவங்க, அவங்கள எதிர்த்து பேசக்கூடாது, அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அடங்கி தகப்பனுக்கு அடங்கிய மகனாக வாழ்கிறாரு. உண்மையிலேயே நம்ம பெருமையா நினைக்கிறேன். ஏன்னா அப்பாவை இல்லாமலே 5 மணி நேரம் ஜேசிபி எடுத்து வரப்பு போட்டு அப்பா வந்து சத்தம் போட்டு வரப்பை தூத்துட்டு போயிருக்காரு. அந்த வரப்பு வேண்டான்னு அப்பாவுக்கு பிறகு எடுப்பாங்கிறாரு. ரொம்ப பொறுமை. இந்த காதலுக்கு மரியாதைன்னு ஒரு படம் எடுத்தாங்க. அது ஏன்னா பெத்தவங்களை மதிக்கணும், தன்முனைப்பா ஓடக்கூடாது, அதுக்கு மரியாதைன்னா பெற்றவங்களும் சம்மதிக்க வச்சு திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு படம், தமிழ் படம் எடுத்தாங்க. அந்த மாதிரி நீங்க பெத்தவங்களே மதிச்சு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. பெத்தவங்களே மதிச்சு அனுமதி கொடுக்கணும்னு உங்களுடைய முயற்சிகள் வாழ்த்துறோம். தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்கள் விரும்புனா அவங்ககிட்ட போய் அவங்களுடைய எல்லைக்கெல்லாம் கல் வச்சுட்டு அடுத்தவங்க நவுத்திட்டு வர முடியாம அந்த மாதிரி பண்ணலாம். நம்ம மேலும் மேலும் விரிவடைகிறோம், சரியா? அதுவே பெருமை தான். வெகு விரைவில் திரு பெரியசாமி அவங்களோட தோட்டத்தில் நிறைவாக நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.